கர்த்தாவே, தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் எங்களோடு கூட இருந்தீங்களே சுவாமி, நன்றி. இந்த வேளைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நாளை கொடுத்தீங்க. இந்த மாதத்தின் முதல் ஞாயிறு எங்கள் எல்லோரையும் இங்கே கூட கூடியிருந்து உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க நீர் செய்த கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. சுவாமி கர்த்தாவே, துதி ஆராதனைகளை செய்த பிள்ளைகள், இளம் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை ஆண்டவரே உங்களோட கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்கள் ஞானத்தில் குறைவுள்ளவர்களாக இருந்தால் அவர்கள் எல்லாவற்றையும் நிறை நிறைவாக்க பரிபூரணராய் இருக்கிற கர்த்தர் வல்லவராய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஆண்டவரே, இசைக்கருவிகளை வாசிக்கிற அந்த பிள்ளைகளுடைய ஞானத்தை பெருக்குங்க ஆண்டவரே. அவர்கள் செய்கிற ஊழியங்களை ஆண்டவரை ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே. கர்த்தாவே, ஹல்லேலூயா. வார்த்தையை கொடுத்த சகோதரனை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. வார்த்தைகள் உம்முடையவை, அவருடைய வாயிலே வைத்து எங்களோடு பேசின உம்முடைய கிருபைக்காக நன்றி தகப்பனே. எலியாவை போல, எலியாவை போஷித்தது போல நீர் காகத்தை கொண்டு போஷிக்க வல்லவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. கழுதையையும் பேச வைக்கிற ஆண்டவர் நீர், அற்புதங்களை செய்ய வைக்கிறவர் நீர். யாரெல்லாம் குறைவுடையவர்களாக இருக்கிறீர்களோ அவர்கள் எல்லாருக்கும் கர்த்தர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. குறைவுகளை நிறைவாக்க வல்ல எங்களுடைய தேவன் குறைவுகளை நிறைவாக்க வல்லவராக இருக்கிறார். அவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கின்றவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிற எங்கள் நல்ல கர்த்தர் இன்று இந்த இடத்திலே நீங்கள் யாரோ ஒருவர் ஏதோ ஒரு பாரத்தோடு இங்கே வந்திருப்பதை கர்த்தர் அறிகிறார். அவர் சொல்லுகிறார், அவரை நோக்கி நீங்கள் கூப்பிட்டீர்களானால் அவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே உங்கள் பாரங்களை என்னிடத்தில் இறக்கி வையுங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தர நான் வல்ல தேவனாய் இருக்கிறேன், என்னை நோக்கி கூப்பிடு என்று சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னுடைய குறைவு இன்று நிறைவு நிறைவாகிறது, அந்த ஞானம் உனக்கு கிடைக்கிறது. நீ எதையெல்லாம் இழந்து நிற்கிறாயோ அந்த இழப்புகள் எல்லாம் இன்று நிறைவேற போகிறது, இரட்டிப்பாக கிடைக்க போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்திலே இந்த இடத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறதற்காக நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே. காணிக்கைகளை கொடுத்த கரங்களை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி தகப்பனே. காணிப்பை காணிக்கை பெட்டி நிரம்பி வழியவும் ஆண்டவரே, அந்த காணிக்கைகள் எல்லாம் உமது சித்தத்தின்படி நடக்கவும் ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி செயல்படவும் நீர் செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி தகப்பனே.
கர்த்தாவே, இங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இங்கே வந்தது நல்லது என்று எண்ணும்படியாக ஒவ்வொருவரையும் நீங்கள் பொறுப்பெடுத்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. இந்த இடத்தை எங்களுக்கு கொடுத்து உம்மை ஆராதிக்க, உம்மை துதிக்க எங்களுக்கு கிடைத்த கிருபைக்காக நன்றி சுவாமி.
Jesus. ஆமென். ஆமென். நன்றி அப்பா.
ஆண்டவரை, இதை நடத்துகின்ற பாஸ்டரையும் அவருடைய குடும்பத்தையும் அவருக்கு உதவி செய்கிற ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்க போற கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தர சங்கலர ஹரமலரதிக்க அர சிந்தலர ஹிக்கரதிலிக்க தர சித்தலர ஹத்ததிலிருப்பர கலப்பரக்க சித்த ஒவ்வொருவர் மேலும் நீர் ஊற்ற போகிற ஆவிக்குரிய அக்கினிக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். ஹல்லேலூயா. இறங்கட்டும் அக்கினி, ஒவ்வொருவர் மேலும் இறங்கட்டும் அக்கினி. ஹல்லேலூயா. தர சங்கலர ஹம்மல தர சித்தலர ஹத்திக்கர மக்கருக்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தொடக்கம் முதல் எங்களோடு கூட இருந்த எங்கள் தகப்பனுக்கு நன்றி செலுத்தி பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே நல்ல ஜெபம் கேட்கிறேன். ஆமென்.